பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான வாக்குகள் சரியாக எட்டு மணி முதல் தொடங்கப்பட இருக்கின்றன. வாக்குகள் எண்ணும் பணிக்காக தற்போது பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இதுபற்றி மேலும் விவரங்களை தருகிறார் பொள்ளாச்சியிலிருந்து நமது செய்தியாளர் தினகரன். தினகரன், நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்க என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது? முழு விவரம்.
நிச்சயமாக, அதாவது நாடே எதிர்பார்த்து காத்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணியானது சரியாக எட்டு மணிக்கு துவங்கி இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கையும் இங்கே சரியாக எட்டு மணிக்கு துவங்க இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் அந்த பார்த்தீங்கன்னா தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த வாக்கு எண்ணிக்கை ப பணியில் ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் முகவர்கள் ஆகியோர் காலை ஐந்து மணி முதல் வர துவங்கியிருக்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது போலீசார் வந்து இங்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்தில் மட்டுமே ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் மாவட்டம் முழுவதும் ஆயிரத்தி அறுநூறு போலீசார் வந்து இந்த பணிகளில் வந்து தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் வந்து ஈஸ்வரசாமியும், அதே போல அதிமுக சார்பில் கார்த்திகேயன், பாஜக சார்பில் வசந்தராஜன், அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பில் சுரேஷ்குமார் ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவு இங்கு வந்து மும்முனை போட்டியாக நடைபெற இருக்கிறது. மிகவும் பெரிய எதிர்பார்ப்புடன் இங்க இந்த வாக்கு எண்ணும் மைய மையத்திற்கு முகவர்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இங்கு முன்னெச்சரிக்கையாக வாக்கு எண்ணும் மையத்திற்கு வெளியே வந்து பலத்த போலீஸ் பாது பாதுகாப்பு போ போடப்பட்டிருக்கிறது. இங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட இடைவெளியில வந்து வா எந்த வாகனங்களும் நிறுத்தக்கூடாது. அதே போல வாக்கு எண்ணும் அந்த மையத்திற்கு செல்லக்கூடிய அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, முகவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து முழுமையான தணிக்கைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக வந்து அவங்க வந்து அந்த அடையாள அட்டை இருந்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுறாங்க. அதே போல பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓரு சதவீத வாக்குப்பதிவானது ஆயிருக்கிறது. அதில் குறிப்பாக வந்து பெண்கள் அதிக அளவு வாக்களிச்சிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதாவது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொகுதியாக நம்ம பார்க்கலாம். மேலும் தற்போது வரை இங்கு வந்து அரசு பணியாளர்கள், அதே போல அரசியல் கட்சி முகவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களது அடையாள அட்டையை காட்டிக்கொண்டு உள்ளே செல்கிறார்கள். மேலும் மற்ற பிற வாகனங்களுக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. கடுமையான தணிக்கைக்கு பின்னரே வந்து இங்கே வந்து பொள்ளாச்சி நாடாளுமன்ற அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு போலீசார் வந்து அனுமதிச்சிட்டு இருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி தென்னிலவன். இது தொடர்பாக மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், நீங்க எந்த பகுதியில இருக்கீங்க? அங்க தேர்தல் முகவர்கள், தேர்தல் பணியாளர்கள் அனைவரும் வந்துவிட்டார்களா? என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரம்.
கண்டிப்பாக, அதாவது நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலானது வாக்கு எண்ணிக்கையானது இன்று வந்து நடைபெற்றுள்ளது. குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியானது துவங்க உள்ளது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து அந்த பகுதியில் தான் இருக்கும். சென்னை குரோம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஐடி கல்லூரியில் தான் வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியானது சரியாக ஏழு மணிக்கு மேலாக துவங்கும்னு சொல்லிட்டு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்துடைய ஆட்சியரும் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடிய அரு அருண்ராஜ் அவருடைய தலைமையில் தான் வந்து இங்கே பகுதியில் வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு ஏற்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீசார் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் அதிகமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் இருக்கப்பட்டிருக்காங்க. இந்த பகுதியில் வரக்கூடிய முகவர்கள், அரசியல் கட்சி முகவர்கள் வந்து செல்போன் யாரும் செல்ல வந்து தடை வச்சிருக்காங்க. இங்கே வரக்கூடிய பொதுமக்களும் சரி, அதே போல் வந்து மற்ற அரசியல் கட்சி சரி உரிய அனுமதி அடையாளத்தை வைத்திருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து உள்ளே அனுப்பும் பணியானது ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்கு எண்ணும் பணியானது இந்த பகுதியில் வந்து துப்பாக்கி ஏந்திய போலீசாரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு இருக்காங்க. இன்று இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை அதிக வாக்காளர் கொண்ட பகுதி இந்த வந்து ஸ்ரீபெரும்புதூருடைய நாடாளுமன்ற தொகுதி. குறிப்பாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் வந்து கொண்ட பகுதி. எனவே இன்று காலை சரியாக எட்டு மணிக்கு வாக்கு எண்ணும் பணி துவங்கினாலும் கூட சரியாக மாலை ஆறு அல்லது ஏழு மணிக்கு மேலே தான் வந்து இந்த பகுதியில் வந்து வாக்கு எண்ணும் பணியாக முடியும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட சரியாக காலை நான்கு மணி முதலே வந்து இந்த பகுதியில் வந்து போலீசாரை தொடர்ச்சியாக குவிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் போலீசார் கிட்டத்தட்ட என்ன ஆறு தொகுதியிலும் வந்து கிட்டத்தட்ட அறுநூறு போலீசார் நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து மூன்று அடுக்கு போலீசார் பாதுகாப்பும் கிட்டத்தட்ட இந்த வாக்கு எண்ணும் பணியின் முழுவதுமாக பார்த்தோன்னா ஆயிரத்துக்கு அதிகமான போலீசார் இருப்பாங்க. எனவே இன்னும் சற்று நேரத்தில் பொறுத்தோன்னா இந்த ஸ்ரீபெரும்புதூருடைய நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் பணியானது துவங்கப்படுகிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் வந்து இந்த பகுதியில் காவல்துறை அதிகாரிகளும் தேர்தல் அலுவலர்களும் தொடர்ச்சியாக ஈடுபடக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்க முடிகிறது.
சூரியராஜன், தற்போது அங்கு தேர்தல் பணியாளர்கள் அனைவரும் வந்துவிட்டார்களா? அவர்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக அதாவது இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது தமிழகத்தை வந்து அதிக வாக்காளர் கொண்ட பகுதி. எனவே இந்த தேர்தல் அலுவலர்கள் வந்துக்கூடிய பகுதி என்பதன் காரணமாக சரியாக நான்கு மணி முதலே வந்து இந்த பகுதியில் வந்து போலீசார் வந்து தீவிரமாக வந்து கண்காணித்து அவர்கள் வந்து உள்ளே அனுப்ப முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக செல்போன் வந்து யாரும் உள்ளே எடுத்து செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அரசியல் கட்சியுடைய பிரமுகர்கள், அதாவது வாக்காளர் முகவர்கள் என பல்வேறு தரப்பிலிருந்து வந்தாலும் கூட இந்த பகுதியில் வந்து கட்டுப்பாடு என்பது தீவிரப்படுத்திருக்காங்க. எனவே சரியாக ஒரு ஏழு மணிக்கு மேலாக வாக்கு எண்ணும் பணியானது துவங்குகிறது. முதல் கட்டமாக வந்து தபால் வாக்கு வந்து இந்த பகுதியில் வந்து எண்ணப்படும் சொல்லிட்டு அதிகார தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக மின்னணு வாக்குப்பதிவு வந்து அது வந்து அதுவும் என்ன இருக்காங்க. இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட மொத்தம் முப்பத்தி நான்கு சுற்று வந்து வாக்கு எண்ணும் பணியானது நடைபெறும் சொல்லிட்டு தேர்தல் அதிகார தரப்பு தெரிவிச்சிருக்காங்க. எனவே இந்த பகுதியில் வரக்கூடிய தேர்தல் முகவர்களும் சரி, அதே போல் காவல்துறை அதிகாரமும் சரி, தீவிரமான ஒரு சோதனைக்கு உட்பட்டு தான் இந்த பகுதியில் வந்து உள்ளே அனுமதிக்கப்படியானது தொடர்ச்சி நடைபெறுகிறது.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி ஸ்ரீபெரும்புதூருடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி. இந்த பகுதி வாக்கு எண்ணும் பணியானது சற்று நேரத்தில் துவங்கும் காரணமாக தீவிரமாக காவல்துறையுடைய அதிகாரிகளும் சரி, இந்த பகுதியுடைய முக்கியமான அதிகாரிகளும் சரி, தொடர்ச்சியாக இந்த தீவிரமாக வந்து சோதனை பணியானது தொடர்ச்சி நடைபெறுகிறது.
சூரியராஜன், சரியாக எட்டு மணிக்கு வாக்குகள் எண்ணப்பட இருக்கிறது. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தொண்டர்களும் அங்க வந்திருக்கிறார்களா? அவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது சூரியராஜன்?
கண்டிப்பாக அதாவது தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்தவரை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதி என்பது இந்த பகுதியில் வந்து வாக்கு எண்ணும் பணியானது துவங்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் கூட இந்த வாக்கு எண்ணும் பகுதி, அதாவது ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி குரோம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய எம்என்டி கோயிலில் தான் வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியானது சரியாக ஒரு எட்டு மணியானது காலை துவங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த வாக்கு எண்ணும் பகுதிக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதி வந்து முழுக்க முழுக்க வந்து காவல்துறைய கட்டுப்பாட்டில் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவே அரசியல் கட்சி பிரமுகர்கள் வந்து அனுமதியின்றி யாரும் இந்த பகுதியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. எனவே தேவையில்லாமல் வரக்கூடிய அந்த வாக்கு எண்ணும் பணிக்கு வெளியே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருக்கு வெளியே வந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுகளும் வந்து தீவிரமாக வச்சிருக்காங்க. சரியாக ஒரு எட்டு மணிக்கு மேலாக வாக்கு எண்ணும் பணியானது துவங்கிய பிறகுதான் வந்து அரசியல் கட்சியாலும் சரி, எந்த கட்சி அரசியல் கட்சி பிரமுகர்களும் சரி, இந்த பகுதிக்கு வந்து வாக்கு எண்ணும் பகுதிக்கு வெளியே வந்து அனுமதிக்கப்படுவாங்க. இருந்தாலும் கூட இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வாக்கு எண்ணும் பகுதியில் வந்து உரிய அடையாள அட்டை வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த வாக்காளருடைய, அதாவது அரசியல் கட்சியுடைய பிரமுகர்கள்லாம் வந்து முகவர்கள் வந்து இந்த வாக்கு எண்ணும் பணிக்கு அனுமதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்போன் வந்து முழுக்க முழுக்க யாருமே வந்து செல்ல வந்து எடுத்து செல்ல அனுமதி கிடையாது. இருந்தாலும் கூட உரிய அடையாள அட்டை இல்லாத வரக்கூடிய நபர்களும் திருப்பி அடையக்கூடிய ஒரு நிலைமையானது இந்த பகுதியில் ஏற்படுகிறது. எனவே சரியாக எட்டு மணிக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி வந்து வாக்கு எண்ணும் பணியானது துவங்கிய பிறகு இங்கே போலீசார் வந்து கூடுதலாக வந்து நியமிக்கப்படலாம்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பிலும் தெரிவிச்சிருக்காங்க. எனவே ஒரு சரியாக எட்டு மணிக்கு இந்த வாக்கு எண்ணும் பணியானது துவங்கிய பிறகு ஒரு பரபரப்பான ஒரு நிலை காணப்படும் என்பதன் காரணமாக உச்சகட்ட பாதுகாப்பு என்பது இந்த குரோம்பேட்டை பகுதியில் வந்து போடப்பட்டுள்ளது போலீசார்.
நீங்க இருக்கக்கூடிய அந்த பகுதி மிகுந்த பரபரப்பாக காட்சிகளாக காணப்படுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகளாக என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது சூரியராஜன்?
கண்டிப்பாக அதாவது தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் என்பது இந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியும் முழுவதுமாக வந்து பாதுகாப்பு பலப்படுத்தினாலும் கூட சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி, நமக்கு இருக்கக்கூடிய பகுதி இந்த குரோம்பேட்டை பகுதி. இந்த பகுதியை பொறுத்தவரை ஸ்ரீபெரும்புதூருடைய நாடாளுமன்ற தொகுதி வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியானது இந்த பகுதியில் துவங்கியிருக்கிறது. இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வாக்காளர்கள் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எனவே இந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து யாரும் தேவையின்றி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து பேசுவோம். மேம், இந்த காவல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீசார் வந்து எவ்வளோ போலீசார் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க மேம்?
இங்கே ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சி கீழேயும் வந்து ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஃபைவ் அதர்ஸ் இருக்காங்க. ஆஃபீஸர்ஸ் லெவலில் ஃபைவ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. நான் சொல்கிறது ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சிக்குமே. ஸோ ஈச் லெவலில் வந்து நிறைய மேன் போலீஸ் ஆஃபீஸர் மேன் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ பேர் போலீஸ் போய் என்ன மாதிரி கட்டுப்பாடு மேடம் இங்கே வரக்கூடிய நபர்களுக்கு?
எல்லாருக்குமே அவங்களுக்கு கலர் பாசஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் பாசஸ் இருக்குது. ரெவன்யூ சைட்லேருந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த ஏஜென்ட்ஸ் எங்கே போகணும் அந்தந்த கான்ஸ்டுவன்சி பாசஸ் இருக்குது, எங்கள் ஆஃபீஸர்ஸ்க்கும் பாசஸ் இருக்குது. ஸோ யாருமே ஐடி கார்டு இல்லாமல் யாரையுமே உள்ளே விட மாட்டோம். ப்ராப்பராக எல்லாரையும் வெட் பண்ணி தான் உள்ளே அனுப்புவோம்.
செல்ஃபோன் கொண்டு வர அனுமதி இருக்கா மேம்? அதை பற்றி
எந்த செல்ஃபோன்ஸும் யாருமே யூஸ் பண்ண முடியாது. ஆஃபீஸர் லெவலில் மட்டும் யாராவது ஒருத்தர் வச்சுருப்பாங்க, அவங்களும் எமர்ஜென்சினா பேசுவாங்க.
ஸோ அதே போல் தமிழகத்தில் வந்து அதிகமாக வாக்காளர் கொண்ட பகுதி ஸ்ரீபெரும்புதூர் பகுதி. இந்த பகுதியில் வந்து வாக்கு எண்ணும் பகுதி வந்து எத்தனை மணிக்கு துவங்கும், எத்தனை மணிக்கு நிறைவடையும்? ஏதாவது ஒரு
பை செவன் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிருவோம். எயிட் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. மேபி we don't know எப்படி போகுதுன்றதை பொறுத்து தான் சொல்ல முடியும். என்னால் முடியிற டைமிங் சொல்ல முடியாது.
அதாவது இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா சரியாக ஒரு காலை எட்டு மணிக்கு வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியான துவங்கும் சொல்லிட்டு அதிகாரிகள் வந்து தெரிவிக்கிறாங்க, காவல்துறை அதிகாரி. இருந்தாலும் கூட இன்று மாலை சரியாக ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து வாக்கு எண்ணும் பணியானது நிறைவு பெறும் சொல்லிக்கிறார். எனவே அடையாள அட்டை வைத்தில்லாத நபர்கள் யாரும் இருந்தாலும் சரி அவர்களை திருப்பி அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் செல்போன் வந்து யாரும் வந்து உள்ளே எடுத்து சரி அனுமதி என்பது கிடையாதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக காவல்துறை அதிகாரி நம்ம தெரிவிச்சிருக்காங்க.
சூரியராஜன், எட்டு மணிக்கு வாக்கு எண்ணும் பணியானது தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்பாக என்னென்ன நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்படுகிறது சூரியராஜன் தற்போது?
கண்டிப்பாக அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்தவரை நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து உட்பட்ட பகுதி. இந்த பகுதியை பொறுத்தவரை பார்த்தோன்னா இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்லாவரம், தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், அதே போல் வந்து மதுரவாயல் என கிட்டத்தட்ட ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து வாக்கு பதிவான வாக்குகள் வந்து இந்த குரோம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஐடி கொள்கையில் தான் வந்து இந்த வாக்குப்பட்டியுடைய இயந்திரங்கள் வந்து வைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் கூட இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கக்கூடிய வாக்காளர் கொண்ட பகுதி. எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டாம், இந்த வா முகவர்கள், அரசியல் கட்சி முகவர்கள் வந்து செல்போன் எடுத்து வர வந்து அனுமதி வந்து முக்கியமாக மறுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் அலுவலர்கள் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த பகுதியில் வந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடியுது. சரியாக ஒரு ஏழு மணிக்கு மேலாக மு முழுமையான ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வந்து வாக்கு எண்ணும் பணியானது தேர்தலுடைய அலுவலருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து வரும் சொல்லியிருக்காங்க. அதே போல் தேர்தலுடைய முகவர்களும் சரி, இந்த பகுதியில் வரக்கூடிய நபர்கள் தேவையில்லாமல் வரக்கூடிய நபர்கள் வந்து வெளியே அனுப்ப வேண்டும். அதே போல் அடையாள அட்டை வைத்தில்லாத நபர்களும் சரி அவர்கள் வெளியே அனுப்பணும். செல்போன் கொண்டதாலும் சரி அவர்களை வந்து உள்ளே அனுமதிக்க கூடாது. ஏன்னா பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது இந்த பகுதியில் வந்து வைக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட தேர்தல் முகவரை பொறுத்தவரை பார்த்தனால் சரியாக எட்டு மணி முதல் வந்து முழுமையாக வந்து இந்த ஸ்ரீபெரும்புதூருடைய நாடாளுமன்ற தொகுதி வந்து வாக்கு எண்ணும் தீவிரமாக வந்து ஈடுபட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த பகுதியில் வந்து ஸ்ரீபெரும்புதூருடைய தேர்தலுடைய அதிகாரி இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர் அருண்ராஜ் அவருடைய மேற்பார்வையில் வந்து இந்த பகுதியில் ஏராளமான தேர்தல் முகவர்கள் வந்திருக்காங்க. சரியாக காலை எட்டு மணிக்கு வந்து இந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணும் பணியானது துவங்கப்பட உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.